Guru Peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது குரு பெயர்ச்சி விழா வர்ற பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதியம் ஒன்று இருபது மணியளவில் நடைபெற இருக்கிறது. அந்த நேரத்தில் குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு இடம்பெறுகிறார். இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் சொல்கிறதுக்காக நான் வரல. குரு பெயர்ச்சிக்கு சென்று வழிபட வேண்டிய ஆலயங்கள், அப்புறம் வந்து அது எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகள் பண்ணலாம் அப்படிங்கிறது சொல்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். குரு பெயர்ச்சியால் நிறைய ராசினருக்கு சாதக பாதகங்கள் இதை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. கடந்த ஒரு நாலு மாதம் குரு பெயர்ச்சின்னு ஆரம்பிச்சிட்டாலே யூடியூப்ல இருந்து மற்ற எல்லா தினசரி நாளிதழ்கள்லேருந்து குரு பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள் வீடியோக்கள் நிறையா போட ஆரம்பிச்சிருப்பாங்க. இதில் நான் சொல்லி எல்லாரும் ஒவ்வொன்றும் சொல்லி ஒன்று குழப்பாங்க. இதில் வந்து எல்லாருமே ஒரு ஒரு ஓரலாக வந்து உங்களுடைய ஜாதக ஜாதகத்தை பார்த்தோம், உங்கள் ராசி பலனை பார்த்தோம், உங்கள் சாதக பாதகங்களை நீங்கள் அலசியிருப்பீங்க, எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்குங்கிறது அதை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சாதக பாதகங்கள் படி எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இதன்படி நீங்கள் செல்ல வேண்டிய கோயில்கள், அதாவது சாதகமாக இருந்தாலும் சரி பாதகமாக இருந்தாலும் சரி, பாதகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த கோயில்கள் போய் வழிபட்டீங்கன்னா அதுக்கான பாதகங்கள் வந்து கொஞ்சம் தனியும், அந்த பாதகங்கள் கொஞ்சம் தனியும், அதனால் சில சின்ன சின்ன முன்னேற்றங்கள் ஏற்படும். சாதகமாக இருந்துச்சுன்னா அதை கோயிலில் வழிபட இன்னும் அது இம்ப்ரூவ் ஆகும். இதுதான் வந்து இதோட பொதுவான ஒரு விஷயம். வழிபட வேண்டிய கோயில்கள்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் தஞ்சை மாவட்டம் திட்டையில் உள்ள வசிஷ்டேஸ்வரர் கோயில். அந்த கோயில் வந்து ஒரு புகழ்பெற்ற கோவில். இந்த கோயிலில் தட்சிணாமூர்த்தி இவரை வழிபடலாம். ஆலங்குடி இந்த கோயிலை தான் முக்கியமாக சொல்லுவாங்க. இந்த கோவில் திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் அருகில் இந்த கோயில் வந்து ஆலங்குடி வந்து உள்ளது. இந்த கோயில் உள்ள ஆபத் சகாயேஸ்வரர் அப்படின்னு சிவன் இருக்கார். இந்த கோயிலில் குரு பகவான் வீற்றிருக்கிறார். இவருக்கு வழிபாடு நடக்கும். இந்த கோயில் தான் அதிகம் போவாங்க எல்லாருமே. அடுத்து தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திட்டை கோவில். இது போக திருச்செந்தூர் முருகன் கோவில் எல்லாருமே போகலாம். திருச்செந்தூர் முருகன் கோவில் ரொம்ப புகழ்பெற்ற கோவில். இந்த கோயிலுக்கு எல்லாருமே போகலாம். போகலாம்னா இப்போ சமீப காலமாக திருச்செந்தூரில் வந்து அதிகமான கூட்டம் போய்கிட்டே இருக்குது எந்த நேரமும். நான் சொல்வது என்னவென்றால், இந்த கடுமையான வெயில் அடித்து கடுமையான வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் வந்து எல்லா அந்த கூட்டமாக இருக்கிற கோயிலில் போய் அந்த நேரத்தில் போய் ரொம்ப மனம், அதாவது எப்படி சொல்கிறது, ரொம்ப டென்ஷன் ஆகி வழிபடாமல் அமைதியான நாட்களில் திருச்செந்தூர் போய் வழிபடணும். அதாவது இந்த வீக்கெண்டில் போகாதீங்க. இப்போ எல்லாருமே வெக்கேஷன் லீவ் விட்டுருக்கனால எல்லாருமே வந்து எல்லாரும் போகிறாங்க. இதில் வந்து நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு அமைதியான நாளை தேர்ந்தெடுத்து திங்கள் செவ்வாய் இந்த மாதிரி நாட்களில் போங்க. கொஞ்சம் சீக்கிரம் சாமி கும்பிட்டு வந்துடலாம். மற்ற எந்த ஒரு வழிபாடும் ரொம்ப ஆத்மார்த்தமாக வழிபட்டால் தான் கும் அந்த வழிபாடு வந்து சீக்கிரம் பலன் கொடுக்கும். நீங்கள் கூட்டத்தில் முண்டி அடிச்சுட்டு எப்படியா சாமி கும்பிட்டு எப்படா வெளியே வருவோம்னு அந்த மாதிரி கும்பிட்டிங்கன்னா அந்த வழிபாடு பெரிய அளவில் பலன் கொடுக்காது. ஆனால் குரு பெயர்ச்சிக்கு திருச்செந்தூர் ரொம்ப கனி ஒரு முக்கியமான ஒரு இடம், கை கை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம். திருச்செந்தூர் போங்க. ஆனால் கூட்ட நெரிசலில் போய் மாட்டிக்கிட்டு அப்படி போகாதீங்க. சாதாரண நாட்களில் போய் திருச்செந்தூரில் வழிபடுங்க. நீங்கள் குரு பெயர்ச்சி அன்னைக்கு தான் போய் வழிபடணுங்களா, முன்ன பின்ன எப்போ வேணாலும் போகலாம் அந்த திருச்செந்தூர் கோயிலுக்கு. குரு பெயர்ச்சிக்கு இன்னைக்கு கூட போகலாம். இப்போ குரு பெயர்ச்சி ரெண்டு நாள் முன்னாடி இன்னைக்கு கூட போகலாம்.
குரு பெயர்ச்சிக்கு பின்னாடியும் போகலாம். இப்படி எப்போ வேணாலும் போகலாம். குரு பெயர்ச்சிக்கு ஒரு மாதம் கழித்து கூட போகலாம். எப்போ வேணாலும் போகலாம். உடனே போனோன்னா அந்த நம்ம உடனே ஒரே நாள் ஓவர் நைட்டில் எல்லாம் மாறிடும் அப்படின்னு நினச்சிலாம் அடித்து பிடிச்ச உள்ளே போகாதீங்க. அப்படித்தான் நிறையா வழிபாடுகள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி எதுவும் போகாதீங்க. எல்லா எல்லா வழிபாட்டுக்கும் பலன் இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பலன் வந்து கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு இருக்கிற பாதகங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அதனால் வந்து நீ உடனே போய் அந்த கோயிலில் கும்பிடணும், இது பண்ணணும் எந்த கோயிலுக்கும் நினைக்க நினைக்காதீங்க. ஆலங்குடியாக இருக்கட்டும், திட்டையாக இருக்கட்டும், ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கூட போகலாம். சவுத் சைடு வந்து இந்த கோயில்கள் ஆலங்குடி, திட்டை இதெல்லாம் சொன்னேன், திருச்செந்தூர் சொன்னேன். இந்த கோயில்கள். அதாவது மெட்ராஸ் பக்கம் வந்து இந்த திருவலிதாயம் சிவன் கோயில் ஒன்று இருக்குது. பாடி பக்கத்தில் திருவலிதாயம் சிவன் கோவில் ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயில் ஒரு புகழ்பெற்ற கோயில். இங்கே வந்து குரு பகவான் இருக்கார். இந்த கோயிலில் நீங்கள் போய் வழிபடலாம். குரு கோவிந்தவாடி அப்படின்னு ஒரு இடம் வந்து திருமால்பூர் அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இங்கே உள்ள இங்கே ஒரு குரு கோவில் இருக்குது. இதுவும் ரொம்ப விசேஷமான கோயில். இந்த கோயில்லையும் நீங்கள் போய் வழிபடலாம். இப்படி நிறையா கோயில்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. இது போக வந்து ஜீவ சமாதிகள், சித்தர்கள் ஜீவ சமாதிகள், குருமார்கள், அதாவது உங்களுக்கு குரு வழிகாட்டுதலாக இருந்த குருமார்களின் ஜீவ சமாதிகள் ஒவ்வொரு ஊர்லையும் இருக்குது. இந்த ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த ஜீவ சமாதிகளை போய் நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய் வழிபடலாம். இந்த குரு பெயர்ச்சி வந்தால் தான் வழிபடணும் அப்படிங்கிற கணக்கில் நீங்கள் எப்போ வேணாலும் போய் வழிபட்டுக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் தொடர்ந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை வழிபட்டுக்கிட்டே இருக்க இருக்க உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் தான். நான் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் ஆன்மீக ரீதியாக தெரிஞ்சு வச்சுருப்பேன். அப்போ வந்து எனக்கு சில பிரச்சனைகளுக்காக ஒரு பெரிய ஜோதிடரை வந்து நான் பார்த்தேன். அப்போ வந்து அவர் சொன்னார், நீங்கள் எந்தெந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க, நிறையா கோயில்களுக்கு போயிருக்கீங்கன்னு சொன்னால், நான் எல்லா கோயில்களுக்கும் மேக்ஸிமம் அதிகபட்சம் எல்லா கோயில்களுக்கும் சுற்றிக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி ட்ராவலிங்லேயே இருப்பேன். எல்லா கோயிலுக்கும் போயிருக்கேன். ஒரு சில மாற்றங்கள் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் நீங்கள் எல்லா கோயிலுக்கும் போயிருக்கீங்க, வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு போய் விளக்கு போடுங்க, அது கரெக்டாக நடக்கும், அதை கரெக்டாக செஞ்சுருக்க மாட்டேங்குன்னு சொன்னார். ஆமாம், நான் அதெல்லாம் கரெக்டாக செய்கிறதில்ல. நான் கோயில்களுக்கு எல்லா கோயில்களுக்கும் போவேன் போவேன். அப்போ நீங்கள் இந்த இன்னையிலேருந்து ஒரு ஒன்பது வாரத்துக்கு தொடர்ந்து தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போடுங்க, உங்களுக்கு சில மாற்றங்கள் நடக்கும். உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. உங்கள் ஜாதக ரீதியாக சில பாதகங்கள் இருக்கிறதால வந்து உடனடியாக நடக்காது, ரொம்ப கஷ்டம், போராடித்தான் நீங்கள் இது பண்ணணும். ஆனால் வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் குரு பகவானுக்கு போயோ தட்சிணாமூர்த்திக்கோ போய் விளக்கு போடுங்கன்னு சொல்லி சொன்னார். தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போட சொன்னார். வியாழக்கிழமை வியாழக்கிழமை போயிட்டு விளக்கு போட சொன்னார். அப்போது தட்சிணாமூர்த்திக்கு நான் ஒரு வெள்ளி வியாழக்கிழமை காலையில் அன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன், விளக்கு போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ண அன்னைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தற்காலிகமாக ஒரு கவர்மெண்ட் வேலை வந்து எனக்கு தேடி வந்துச்சு. ஒரு சின்ன வேலை. அது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சாதாரண சின்னதாக இருக்கக்கூடிய சிவன் கோயில். அதாவது எல்லா ஊர்லேயுமே தெருக்கள்லையுமே சின்ன சின்ன கோயில்கள் கட்டியிருப்பாங்க. அங்கே எல்லா சாமிக்குமே சன்னதி வச்சுருப்பாங்க. அந்த சிவன் கோயில் இதுபடி அந்த இதுபடி எல்லாமே வந்து விநாயகர் இருப்பார், தட்சிணாமூர்த்தி இருப்பார் இருப்பார், நவகிரகங்கள் இருக்கும், பைரவர் இருப்பார். அந்த மாதிரி அந்த கோயில் சின்ன கோயில் தான். அது போயிட்டு முதல் நாள் விளக்கு போட்டோடனே ஒருத்தர் திடீர்னு ஒருத்தர் அறிமுகமானார். ஒரு சின்ன ஒரு தற்காலிக அரசு வேலை இருக்குது பாருங்கன்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கு அந்த வேலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த இதை ஏற்படுத்துகிறாரு பாருங்க, அந்த மாதிரி கிரியேட் பண்ணி விடுவார்.
இந்த மாதிரி ப இந்த மாதிரிலாம் எனக்கு நடந்திருக்கு, அதனால் சொல்கிறேன். அதனால் வந்து அமைதியான நாட்களில் போயிட்டு குரு பகவானை வழிபடுங்க. தட்சிணாமூர்த்தி குரு பகவானுக்கு வந்து நவகிரகங்கள் இருக்கிற குருவுக்கு வந்து ஒரு ஒரு அபிஷே ஒரு அபிஷேக ஆராதனை செய்யலாம். இல்லைனா வந்து ஒரு அர்ச்சனை பண்ணலாம். ஏதாவது உங்களுக்கு பிடிச்சது, உங்களால் எவ்வளோ முடியுமோ, எவ்வளோ உங்களால் வசதி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். சின்ன பூ வாங்கி போட்டு கொடுத்தா கூட விசேஷம்தான். உங்களால் சின்ன ஒரு மஞ்சள் துணி வாங்கி குரு பகவானுக்கு சாத்தலாம். நவகிரகங்கள் இருக்கிறதுக்கு தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம். தொடர்ந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை வழிபட்டு இருந்தாலும் ஜீவசமாதி வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தாலே போதும். மற்றபடி ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட்டு எல்லா கோயிலும் போய் இந்த வெயிலில், கடுமையான வெயிலில் அங்கங்கே செலவு பண்ணி போய் அடித்து பிடிச்சி இது பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் தொடர்ந்து இந்த வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு பகவான் வழிபாடு, நவகிரகங்களோட குரு வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தாலே இந்த குருவர் ஜீவசமாதி வழிபாடு எல்லாமே குருவோட வழிபாடு தான். அவர் குருவாக இருந்து இறந்து போனவங்க தான் அவங்க எல்லாம் ஜீவசமாதி ஆகியிருக்காங்க. அவங்களோட இது வந்து உங்களுக்கு அவங்களோட ஆசி உங்களுக்கு கிடைக்கும். அதனால் குருவோட வழி குருவோட பலன் வந்து முழுமையாக கிடைக்கும். ஜீவசமாதி வழிபாடை தொடருங்க தொடருங்க. உங்கள் வீட்டுக்கு அருகாமையில், உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கிற ஜீவசமாதிகளுக்கு சென்று வழிபடுங்க. நான் சொன்ன இந்த கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. அது சாதாரண நாளில் போங்க, கூட்டமாக அடிச்சுக்கிட்டு மிதிச்சுக்கிட்டு அந்த மாதிரி போகாதீங்க. பயிற்சிக்கு இந்த மாதிரி நீங்கள் செயல்படுங்க, வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.